பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல்ல ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி எங்களுக்கு, எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் தற்போது இணையமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் டாக்டர் எல் முருகன் அவர்கள் மறுபடியும் ராஜ்யசபா உறுப்பினராக மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டி போடுறாங்க. எங்களுடைய கட்சி அதிகாரப்பூர்வமாக இன்றதை அறிவித்திருக்கின்றோம். ஸோ பத்திரிகை நண்பர்கள் வாயிலாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொள்கின்றோம். அவருடைய பணி சிறக்கட்டும். உறுப்பினராக மத்திய பிரதேஷ், தமிழகம் எல்லாத்துக்குமே அவருடைய வேலை இன்னும் மக்களுக்கு சென்று சேரட்டும். இன்னைக்கு நம்முடைய சட்டப்பேரவையில் இரண்டு தீர்மானங்களை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த இரண்டு தீர்மானங்களை பற்றி கொஞ்சம் விலாவரியா பேச வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இரண்டும் முக்கியமான தீர்மானங்கள் தான். அந்த தீர்மானம் சரியா தவறா அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாட்டை எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துவிட்டு வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. 4 சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கூட. முதல் தீர்மானம் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதற்கான தீர்மானம். இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து இன்னைக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு இதில் மிக தெளிவாக இருக்கின்றோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேவை என்று சொல்வதை விட இது காலத்தினுடைய கட்டாயம். ஏன் காலத்தினுடைய கட்டாயம்னா, சுதந்திர இந்தியாவிற்கு நடைபெற்ற முதல் தேர்தல் 1952. 52 நடைபெற்ற முதல் தேர்தலில் அன்னைக்கு 543 எம்பிக்கள் இல்லைங்க, 400 சில்லற எம்பி தான் இருந்தாங்க, 469 பேர் இருந்தாங்க. 52 இரண்டாவது தேர்தல் அன்னைக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தினாங்க. 62 மூன்றாவது தேர்தல் அன்னைக்கு அதிகப்படுத்தினாங்க, 494. படிப்படியாக இதை அதிகப்படுத்தி 1970 காலகட்டத்தில் 543, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்பர் 543 வந்தோம். ஏன்னா ஒரு ஒரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நம்முடைய சென்சஸ் மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்றம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினருடைய எண்ணிக்கையை 1976 வரை உயர்த்திக்கிட்டே வந்தோம். 76ல பாராளுமன்றத்தில் இதற்கு ஒரு தற்காலிகமாக ஒரு ஃப்ரீஸ் கொண்டு வந்தாங்க. குறிப்பாக 543 இருக்கணும் அப்படிங்கிற கொண்டு வரப்பட்ட ஃப்ரீஸ். அது 2001 வரை 25 ஆண்டுகள் அந்த ஃப்ரீஸ் அப்படியே இருந்துச்சுங்க. 91வது அமெண்ட்மெண்ட் 2001 வாஜ்பேயி ஐயா வந்து மறுபடியும் 25 ஆண்டுகள் கொண்டு போனாங்க. இது 2026 வரைக்கும் எனக்கு இருக்கு. அதாவது மக்களவை உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இது ஒரு பகுதிங்கண்ணா. ஏன்னா ரெண்டும் கிட்டத்தட்ட கலந்துருக்கிறதா, ரெண்டு தீர்மானமே ஒரு பகுதியில் ஒன்றா இருக்கு. அதே போல சுதந்திர இந்தியாவில் 1952 இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல், 1957 இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல், 1962 இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல், 1967 இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தீர்மானம் என்ன திமுக கொண்டு வந்திருக்கின்றார்களோ, முதல் 4 தேர்தலை பொறுத்தவரை உறுப்பினர்கள் எண்ணிக்கை மக்கள் தொகை அடிப்படையில் உயர்ந்துச்சு. அதே நேரத்தில் தேர்தலும் கூட ஒரே நேரத்தில் நடந்துச்சு. இப்ப எங்க பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு இரண்டு தீர்மானத்தை தனித்தனியாக பிரித்து பேச வேண்டும் என்றால், காங்கிரஸ் 1960 லேட்டர் 60 முடிகின்ற காலகட்டத்தில் 2 முறை ஆர்டிகல் 356 பயன்படுத்தி மாநிலத்தினுடைய ஆட்சியை கலைச்சாங்க. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முழுமையா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தேதியில இந்தியாவில் 356 ஆர்டிகலை 91 முறைக்கு மேல பயன்படுத்தியிருக்கோம். இந்திரா காந்தி மட்டுமே 50 முறைக்கு கிட்டத்தட்ட பயன்படுத்தியிருக்கிறார் வேறு வேறு காலகட்டத்தில். அப்ப என்ன ஆச்சுனாங்கன்னா தேர்தலினுடைய தன்மைகள் மாறி, டைம் டேபிள் மாறி, லோக்சபா எலெக்ஷன் ஒரு நேரமும் அசம்பிளி எலெக்ஷன் ஒரு நேரமும் முழுசா மாறிடுச்சு. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை அடிப்படையிலே இந்த நாட்டில் ஒரே தேர்தல் தான் அடிப்படையிலே முதல் 20 ஆண்டுகளுக்கு நாம் இருந்தோம். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி 356 பயன்படுத்த ஆரம்பித்து தேர்தலினுடைய சூழ்நிலையும் காலகட்டமும் மாறி மாறி இன்னைக்கு ஒரு வருஷத்துல சராசரியாக 5லிருந்து 7 தேர்தலை நாம் இந்தியா பார்க்கிறோம். 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறி சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை பார்க்கிறோம். எதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்கின்ற கொள்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்றால், நம்முடைய முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல பாகம் 2 பக்கம் 273 சொல்லியிருப்பாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலை கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆதரித்திருப்பார்கள். நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தை பாகம் 2 பக்கம் 273 என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தேர்தல் இந்த மாதிரி மாறி மாறி வர்றனால ஆட்சி இயந்திரம் செயல்பட முடியாமல் ஸ்தம்பிச்சு நிற்குது. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி இயந்திரம் தொடர்ந்து வேலை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் 1970 காலகட்டத்தில் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு அவருடைய மகன் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய MK Stalin அவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய புத்தகத்தை படிக்கலையான்னு எங்களுக்கு தெரியல. அதே நேரத்தில் திமுகவினுடைய ஒரு காலத்தினுடைய கொள்கை ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்துச்சு, அதை ஏன் மாத்துறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது காலத்தினுடைய கட்டாயம். நம்முடைய நாடு இப்ப இல்லைன்னா கூட ஃபியூச்சர்ல போய்த்தாங்கன்னு ஆகணும். அது இன்னைக்கு 2024 தேர்தலில் வரப்போகுதா? இதை நான் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக சொல்வதை விட உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதனாக சொல்ல வேண்டும் என்றால் 2024 வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. ஏன்னா ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்டை கொடுக்கணும். அந்த ரிப்போர்ட் இந்தியாவினுடைய எல்லா சட்டப்பேரவைக்கு போகணும். சட்டப்பேரவையில் 3ல் 2 பங்கு ஆதரவு கேட்கணும். அதன் பிறகு பாராளுமன்றத்தில் கம்பைன்டு சிட்டிங் ஆஃப் லோக்சபா ராஜ்யசபால பாஸ் ஆகணும். இப்ப இருக்கக்கூடிய 40 நாள் அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா பிராக்டிக்கலி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பிராக்டிக்கலி இல்லை. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் கண்டிப்பா நடக்கும், நடக்கணும். அது எல்லோருடைய விருப்பமும். அது இதுல பாரதிய ஜனதா கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு சொல்றாங்களா தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைப்பாடு நிச்சயமாக ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய அறிக்கை, முன்னாள் ஜனாதிபதி அறிக்கை வரணும். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். அவங்க மக்கள்கிட்ட, அரசியல் தலைவர்கள்ட்ட கருத்து கேட்கறாங்க. அதை பொறுத்து மக்களுக்கு தெரியும் அந்த கமிட்டி என்ன சொல்றாங்க, என்ன டேட்டை வைக்கிறாங்க, என்ன டைம் ஃப்ரேம் வைக்கிறாங்க. இப்ப இரண்டாவது தீர்மானத்தில் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இல்லைங்கன்னா சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கூட, ஏன்னா ஒரே நேரத்தில் ரெண்டும் நடக்கணும். சட்டப்பேரவை உறுப்பினர்களை அதிகப்படுத்தணும், பாராளுமன்ற உறுப்பினர்களை அதிகப்படுத்தணும். 234ல இருந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அதிகமாகணும், 543ல இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாகணும். இது ஏன் அதிகமாகணும்? இது கண்டிப்பா அதிகமாகணும், அது எந்த மாற்று கருத்து இல்லைங்கன்னா. எப்படி அதிகமாகணும்? அதற்கான மாற்று கருத்துக்கள் நம்ம எல்லோருக்கும் இருக்கு. ஏன் அதிகமாக வேண்டும் என்றால், இன்னைக்கு ஒரு எம்பி 20 லட்சம் பேர்த்த பார்க்க முடியாதுன்னா, அந்த எம்பினால 20 லட்சம் பேர்த்துக்கு நியாயம் கொடுக்க முடியாது. அந்த எம்பினால 20 லட்சம் பேர்த்துக்கு சேவை பண்ண முடியாது. ஒரு எம்எல்ஏ தமிழகத்தில் சோழிங்கநல்லூர் போயிட்டீங்கன்னா 5.5 லட்சம் 6 லட்சம், ஹார்பர்ல 1,85,000. ஸோ எல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய தொகுதி சிறிய தொகுதி அடிப்படையில். ஸோ ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு 1,85,000 1,90,000 சில தொகுதிகள் 2 லட்சம் இருக்கு. அங்கிருந்து 5.5 லட்சம் வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கொடுக்குறோம். அவர்களால் பணி செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா அவங்களாலே முடியாது. அதனால் அரசு நிர்வாகம் ஸ்தம்பிச்சு நிற்கிறது. அதாவது அரசு இயந்திரத்தை பொறுத்தவரை அதிகாரிகள் நடத்துறாங்க, அரசியல்வாதிகளால் நடத்த முடியல, மக்களை சந்திக்க முடியல. ஒரு எம்எல்ஏ ஆபீஸ்ல எத்தனை பேர் போய் எம்எல்ஏ பார்க்க முடியுது? அதனால் இன்னைக்கு நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை உயர்த்தணும். இது 1976ல 543ல ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஏன் ஃப்ரீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மறைக்கக்கூடாது. அசாம்ல பிரச்சனையாச்சு, ரெஃப்யூஜி அதிகமாக வந்தாங்க, பங்களாதேஷ்ல இருந்து வந்தாங்க. அப்ப அசாம் அக்காடு கையெழுத்து போட்டாங்க. அதன் பிறகு பாராளுமன்றத்தில் ஏகமனதாக 1976ல இருந்து 25 ஆண்டுகள் 2001 வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ணிடலாம். 2001ல இருந்து வாஜ்பேயி ஐயா மறுபடியும் 25 ஆண்டுகள் ஃப்ரீஸ் பண்ணாங்க, 91வது அமெண்ட்மெண்ட். இன்னைக்கு 2026 வரைக்கும் தான் ஃப்ரீஸ் இருக்குன்னா. ஸோ எப்படி இருந்தாலும் 2026க்கு பிறகு இந்த ஆண்டுக்கான சென்சஸ், இந்த டிகேட் 2021க்கான சென்சஸ் நடத்தி முடித்த சென்சஸ், நடத்த போற சென்சஸை வச்சு 33% இடஒதுக்கீடு கொடுக்கணும். அந்த 33% இடஒதுக்கீடும் சென்சஸ் அடிப்படையில், அதுக்கு சென்சஸ் வேணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு. 543 உயர்த்தணும், அதுக்கு சென்சஸ் வேணும். 234 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உயர்த்தணும், அதுக்கு சென்சஸ் வேணும். அதனால் ஏதோ முதலமைச்சர் அவர்கள் எடுத்தங்கவுத்தன்னு ஒரு 10 வரியில அதை எழுதி கொண்டு வந்து சட்டப்பேரவையில கொடுத்து இதற்கு நீங்க ஆதரவு கொடுங்க, எதிர்ப்பு தெரிவிங்கன்னு கேட்பது என்னை பொறுத்தவரை அடிப்படையிலே ஒரு திங்கிங் இல்லாம, யோசனை இல்லாம கொண்டு வந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். இதெல்லாமே இன்டர் கனெக்டட் தான். 33% இடஒதுக்கீடும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் எண்ணிக்கையும் ஒரே நேரத்தில் ஒன்னா தான் வரும். அப்படி ஒன்னா வந்தால் மட்டும்தான் 33% இடஒதுக்கீடு உங்களால் அமல்படுத்த முடியும். அது இன்னைக்கு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். 2026க்கு பிறகு நடக்க போகின்ற சென்சஸ் அடிப்படையில் 2024க்கு அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன், அது 29 பார்லிமெண்டா இருக்கும், அதுக்கு முன்னாடி வர சட்டப்பேரவையா இருக்கும், அதற்கு 33% இடஒதுக்கீடு பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கோம் என்றால் நிச்சயமாக இது வரும். இப்ப இரண்டாவது கருத்து, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் இந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதை எப்படி பார்க்கறீங்க? ஸோ பாரதிய ஜனதா கட்சி இதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். மக்கள் தொகை மட்டுமே ஒரு கணக்கீடாக இருக்கக்கூடாது என்பதிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கருத்து தொடர்ந்து சொல்றோம். Population is not the only criteria. காரணம், இன்னைக்கு ஒரு ஒரு மாநிலத்தினுடைய டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேஷியோ TFR, அதாவது சராசரியாக ஒரு தாய்க்கு எத்தனை குழந்தை பிறக்கிறாங்க, இந்தியாவுடைய ரீப்ளேஸ்மெண்ட் ஃபர்டிலிட்டி லெவல் 2.1ங்கண்ணா. இன்னைக்கு சில மாநிலங்கள் 3.5ல இருக்கு, சில மாநிலங்கள் 1.7ல இருக்கு, சில மாநிலங்கள் 2.1 மீட் பண்ணியிருக்கோம். தமிழகம் போன்ற மாநிலங்கள் பாப்புலேஷன் கண்ட்ரோல்ல 1.9 to 2.1ல இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பிரதமர் அவர்கள் மொடாலிட்டி பத்தி சொல்லல, பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருக்கும் என்று சொல்லல. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரே நாடு ஒரே தேர்தல். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அதனால் யாருக்கும் பாதகம் இல்லாம, எந்த ஒரு மாநிலத்திற்கும் பிரச்சனை இல்லாம எல்லா மாநிலமும் சுமூகமா எடுத்துட்டு போவோம். உதாரணத்திற்கு இன்னைக்கு இருக்கிறத டபுள் பண்ணலாமா? இன்னைக்கு தமிழகத்துல 39 இருக்காங்க, இன்டூ 1.8 பண்ணலாமா? இல்ல யூபி இன்டூ 1.8 பண்ணலாமா? இன்னைக்கு இருக்கிறத அதே ப்ரொபோர்ஷனேட் ரேஷியோல அதிகப்படுத்தலாமா? ஒரு ஆப்ஷன் தான். அல்லது வேறு ஒரு கிரைட்டீரியா கொண்டு வந்து அதிகப்படுத்தலாமா? அது ஒரு ஆப்ஷன். ஸோ எதுவுமே சொல்லாதப்ப பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய நிலைப்பாடு மக்கள் தொகை மட்டுமே அடிப்படை ஆதாரம் இல்லை என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லியும் கூட முதலமைச்சர் அவர்கள் யாரை குழப்புவதற்காக இன்னொரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இரண்டு தீர்மானத்தை ஆழமா பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும். மொடாலிட்டிஸை பற்றி எங்களுக்கும் கருத்து இருக்கு, அது வருகின்ற பொழுது பார்த்து கொள்ளலாம். யாருக்கும் பிரச்சனை இல்லாம மோடி ஐயா கொண்டு வருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்ப நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் வந்து மத்திய அமைச்சர் எல்முருகன் போட்டியிடுவார் அப்படின்ற ஒரு அடிப்படையில தீவிரமா கடந்த சில மாதங்களாக அவர் பணியாற்றி இந்த சூழல்ல திடீரென அவருக்கு வந்து மாநிலங்களவை தேர்ந்தெடுத்திருக்காங்க.
ஆனா முருகன் ஐயா அவர்களை நாங்கள் யாரும் வந்து நீலகிரியில் நீங்க போட்டிடுங்கன்னு சொல்லவே இல்லைங்க. முருகன் ஐயா அவர்களுக்கு நீலகிரி தொகுதியை நீங்கள் தயார்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொகுதி, இந்த தொகுதிக்கு நம்முடைய பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க, கோயம்புத்தூருக்கு இருக்கிறாங்க, பொள்ளாச்சிக்கு இருக்கிறாங்க. ஸோ அவருடைய தொகுதி நாங்கள் என்ன கட்சியிலிருந்து முருகன் அவர்களுக்கு ஐயாவை கொடுத்திருந்தோமோ அந்த பணியை செஞ்சு தொகுதியை தயார்படுத்தினாங்க. சுற்றுப்பயணம் போகணும், மக்களை சந்திக்கணும். மற்றபடி பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நீலகிரிக்கான வேட்பாளர் தயாரா இருக்கிறாங்க.
எல்லா ஊர்களுக்கும் தயாராக வைத்திருக்கின்றோம். அவங்க அவங்க அந்தந்த பொறுப்பை செய்யணும். முருகன் ஐயா அவங்க பொறுப்பை செஞ்சுட்டாங்க. இப்பவும் முருகன் ஐயா அவர்கள் தொடர்ந்து நீலகிரி பாராளுமன்றத்தில் சுற்றுப்பயணத்தில் இருப்பாங்க. ஏன்னா நீலகிரி பாராளுமன்றத்தினுடைய தயார்படுத்த வேண்டிய பொறுப்பு முருகன் ஐயாவுக்கு கொடுத்திருக்கோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன் அவர்களை தமிழ்நாடு முழுவதும் பார்ப்பீங்க. நீலகிரியில ஸ்பெஷலாக இன்னும் அதிகமாக பார்ப்பீங்க.
வேட்பாளர்கள் தயார் நிலையில வைத்திருக்கிறதா சொன்னீங்க. அதே நேரத்தில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு இருக்கு? வர இந்த டெல்லி சுற்றுப்பயணத்தப்போ அது
ஆனால் டெல்லி வந்து செயற்குழு மீட்டிங் அதெல்லாம் போதுங்கன்னா, அது ரொட்டீன் மீட்டிங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கும் கூடாது, பிரதமர் இருக்காங்க. மற்றபடி கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த நேரத்தில் அறிவிக்கணும், எப்படி நம்முடைய தன்மை இருக்கோ அதற்கான தலைவர்கள் இருக்கிறாங்க, பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கு, சரியான நேரத்தில் அதை அறிவிக்கிறோம்.
நேற்று சண்டிகரில் நடந்த மீட்டிங்கில்
நேற்று வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை
அண்ணா இங்கே முடிச்சுட்டு
ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மினிமம் எம்எஸ்பிக்கு வந்து லீகல் சப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கையெழுத்து அதுக்கு தான் போடுவோம்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா கொஞ்சம் நான் டீட்டெயிலாக பேசணும், தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா. ஏன்னா இது வந்து மக்களுக்கு வந்து உண்மையாலுமே தெரியணும். அண்ணா இன்னைக்கு வந்து சில விவசாய நண்பர்கள் வந்து நாங்கள் டெல்லியை நோக்கி போகிறோம், இது புதுசு இல்லை, விவசாய சட்டத்திற்கும் டெல்லியை நோக்கி வரணும்னு வந்தாங்க. அப்புறம் செங்கோட்டையில் போய் ஒரு கொடி ஏற்றுனாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்தியாவிலே குறைந்தபட்ச ஆதரவு விலை என்பது 2 அல்லது 3 விவசாய பொருட்களுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு நாம 22 பொருள் கொண்டு போயிருக்கோம். அதாவது 9 ஆண்டு கால ஆட்சியில 22 பொருளுக்கு மேல குறைந்தபட்ச ஆதரவு விலை. அதுவும் MS Swaminathan ஐயா அவர்கள் பரிந்துரையின்படி 50% காஸ்ட் பிரைஸ் பிளஸ் 50%, அதாவது 150% உற்பத்தி விலை, அதுதான் குறைந்தபட்ச ஆதரவு விலை. இன்னைக்கு விவசாய நண்பர்கள் என்ன கேட்கறாங்க, எல்லா பொருளுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை சொல்லுங்க, சட்டத்தில் போடுங்கன்னு கேட்கறாங்க. ஆனா இன்னைக்கு இந்திய அரசினுடைய ஆனுவல் பட்ஜெட் 45 லட்சம் கோடினா, இந்த நம்ம பிப்ரவரியில் போட்டிருக்கிற பட்ஜெட் 45 லட்சம் கோடி. இப்ப குறைந்தபட்ச ஆதரவு விலையை நீங்கள் சட்டமாக கொண்டு வந்தால் அதற்கு மட்டும் 40 லட்சம் கோடி தேவைப்படும். இந்த ராகுல் காந்தி அவர்கள் படிக்கிறாரான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா 40 லட்சம் கோடி தேவைப்படும். 45 லட்சம் கோடி தான் உங்களுடைய வருஷத்துக்கான பட்ஜெட். குறைந்தபட்ச ஆதரவு விலை சட்டமா கொண்டு வந்தீங்கன்னா 40 lakh crore. So இதே ராகுல் காந்தி அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது விதர்பால, காலகண்டியில, வேற வேற பகுதியில் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருந்த பொழுது எங்க போனாங்க? இன்னைக்கு விவசாயிகளுக்கு, விவசாய பெருமக்களுக்கு 6000 ரூபாய் கௌரவ நிதியிலிருந்து ஒரு ஒரு திட்டமும் பார்த்து பார்த்து எனக்கு ஒரு ஹெக்டருக்கு உர யூரியா சப்சிடி மட்டுமே 8,909 ரூபாய். எவ்வளவு விஷயம் நம்ம பண்றோம். பிரணம் திட்டம் எல்லாம் நீங்க பாருங்க. அதனால் மோடி அவர்களுக்கும் மத்திய அரசுக்கும் தெரியும், விவசாயிகளோடு இருக்கும். நம்முடைய 2 அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. பியூஷ் கோயல் அவர்களும் அர்ஜுன் முண்டா அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. விவசாய அமைச்சர் திரு முண்டா அவர்களே 2 முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. பேச்சுவார்த்தையில தீர்வு இருக்கு. நான் விவசாய பெருமக்களோடு இருக்கோம் நாம் எப்பொழுதுமே. தொடர்ந்து 2 மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாய குரூப்பு சும்மா சும்மா டெல்லிக்கு வந்தா என்னன்னு அர்த்தம்? எனக்கு தமிழ்நாட்டில் பார்த்த நேற்று விவசாய நண்பர்கள் டெலிகாம் டவர் மேலே திருச்சி எல்லாம் போனாங்க. அந்த விவசாய நண்பர்கள்ட்ட நான் கேட்கிறேன், குறைந்தபட்ச ஆதரவு விலை கரும்புக்கும் நெல்லுக்கும் உயர்த்திறன் திமுக சொன்னாங்களா தேர்தல் அறிக்கையில?
ஒரு குவிண்டலுக்கு ஒரு டன்னுக்கு கரும்புக்கு நெல்லுக்கு சொன்னாங்க. அதையே எதிர்த்து போராட மாட்டாங்க. திமுக தேர்தல் வாக்குறுதி 66 நம்பர் 68 நம்பர் ரெண்டையும் படிச்சு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் கொடுப்போம் 66, 68 மரச்செக்கு எண்ணெய். அதை பற்றி ஏன் பேச மாட்டாங்க? ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில விவசாய குரூப்புகளுக்கு அவங்களுக்கு எலெக்ஷன் வந்தால் மட்டும்தான் கண்ணு ஓப்பன் ஆகும். நானும் விவசாயி தானே, எங்களுக்கு இல்லாத அக்கறையா, நாங்களும் விவசாயி தான். சும்மா அந்த விவசாய நண்பர்கள் இப்போ கிளம்பி வந்து நான் டவர் மேலே ஏறுறேன், நான் வந்து திருச்சியில் ரோட்டை பிளாக் பண்ணுவேன், நான் வந்து அப்படி பண்ணுறேன்னா, நீங்கள் உண்மையாலுமே விவசாயிகள் மீது அக்கறை இருந்தால் கள்ளுக்கடையை திறப்போம். திமுக தேர்தல் வாக்குறுதி 66 68 செயல்படுத்த வைப்போம். திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி சொன்ன குறைந்தபட்ச ஆதரவு விலை கரும்புக்கும் நெல்லுக்கும் உயர்த்துவோம். அதை பத்தி பேச மாட்டீங்க. ஆனா இவர்கள் ஹரியானா டெல்லியில் நடக்கிற போராட்டத்துக்கு இங்கிருந்து ஆதரவு கொடுப்பேன்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் சகோதர சகோதரிகளுக்கு நம்முடைய நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 40 லட்சம் கோடி பட்ஜெட்ல இருக்கிற 45 லட்சம் கோடியில 40 லட்சம் கோடி விவசாய பெருமக்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டமாக நீங்கள் இயற்றிவிட்டால் எப்படி இந்த நாடு வளர்ச்சி பாதையில போகும்? விவசாயிகளும் வேண்டும், விவசாயிகள் தான் ஃபர்ஸ்ட், தொழிற்சாலைகளும் வேண்டும், ரோடு வேணும், ஹாஸ்பிட்டலும் வேணும், சுகாதாரம் எல்லாம் வேணுங்க. அதனால் நாங்கள் அவர்களோடு இருக்கின்றோம், மார்க்கெட் இன்டர்வென்ஷன் பண்றோம் அப்படிங்கிறோம். எக்ஸ்போர்ட்டு, இம்போர்ட்டு, இம்போர்ட் டியூட்டி அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்குறோம். சின்ன வெங்காயத்துக்கு வந்து ஏற்றுமதி தடை வேணுமா, இறக்குமதி பண்ணணுமா, எல்லாம் பண்றோம். உங்களுக்கு எந்த காலகட்டத்தில் ஒரு விவசாய பொருளுக்கு பிரச்சனை இருக்கோ அப்பப்போ மத்திய அரசு சால்வ் பண்ணி கொடுக்குறோம். அதே நேரத்தில் சட்டமாக இயற்றுவது என்பது இயலாது என்பதை விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய அமைச்சர்கள் அவர்கள், அமைச்சர் பெருமக்கள் பொறுமையாக அமர்ந்து பேசுறாங்க. ஆனா உள்ள பாலிடிக்ஸ் வந்தா எப்படின்னு சம்பந்தமே இல்லாத ராகுல் காந்தி எங்கேயோ இருந்து ஜம்ப் அடிக்கிறார். 40 லட்சம் கோடிக்கு நான் கையெழுத்து போடுவேன். அண்ணே, ஆட்சிக்கு வராதவங்க என்ன வேணாலும் சொல்லானே, ஆட்சிக்கு வரப்போற நாம ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அளந்து பேசணும்ல. ராகுல் காந்தி அவர்கள் அடுத்த 60 நாளைக்கு என்ன வேணாலும் பேசுவார். ஆனா ஆட்சியில் நாம இருக்கோம், ஆட்சியில் நாம இருக்க போறோம். அப்படி இருக்கும் பொழுது திமுக காங்கிரஸ் மாதிரி பொய்யான வாக்குறுதி நம்ம கொடுக்க போறதில்லை. என்ன முடியுமோ அதை மட்டும்தான் சொல்வோம், அது எப்படி செயல்படுத்துவோம் என்பதையும் சொல்லுவோம். இதை நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெருமக்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். குறைந்தபட்ச ஆதரவு விலை சட்டமாக கொண்டு வந்தால் 40 லட்சம் கோடி தேவைப்படும். மத்திய அரசினுடைய பட்ஜெட்டை நான் அப்ப வரி போடலாமாண்ணே? வரி போடுவோமா? 40 லட்சம் கோடி எப்படி வருது? வரியும் போடக்கூடாது, நமக்கு பிரச்சனை. வரியும் போடக்கூடாது, வர்ற வரியில பட்ஜெட்டை பேலன்ஸ் பண்ணணும். பிஸ்கல் டெபிசிட்டு 3.6 4 தாண்டக்கூடாது, அதுக்குள்ள வரியை போடணும். பணவீக்கம் அதிகமாகக்கூடாது, இன்ஃபிளேஷனை கண்ட்ரோலில் வைக்கணும். எப்படிங்க என்ன முடியும்? அதனால் விவசாய பெருமக்களும் பெருந்தன்மையாக, விவசாய பெருமக்களுக்கு எங்களுடைய வேண்டுகோள், இரண்டு கரம் கூப்பி வேண்டுகோள், பெருந்தன்மையாக நீங்க நாட்டை பார்க்கணும். எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும். திரும்ப நம்ம டிராக்டர் எடுத்துட்டு போறது, டெல்லியை சுற்றி அடைச்சி வைக்கிறது, டென்ட் போட்டு அங்கேயே தங்குறது, இது எத்தனை பேர்த்துக்கு தொந்தரவு என்ன?
எத்தனை பேருக்கு சொல்றோம்? ஆனால் பிப்ரவரி 14 1998 குண்டு வெடிப்பு கோயம்புத்தூர்ல நீங்க யாரும் மறக்க மாட்டீங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லா பத்திரிகை நண்பர்கள் வேறு மாதிரி கேள்வி கேட்டாலும் கூட கோயம்புத்தூரை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க அதை உணர்ந்தவங்க. இது வந்து லிவ்டு எக்ஸ்பீரியன்ஸ், லிவ்டு ரியாலிட்டி. அன்னைக்கு வந்து 50 பேர், 68 பேர் இறந்தாங்க.
57 57
57 பேர் உடனடியாக இறந்துட்டாங்க. 250 பேர்த்துக்கு மேலே காயம்பட்டாங்க, பாதிக்கப்பட்டாங்க.
பாதிக்கப்பட்டது.
அது வந்து 2009 திமுக ஆட்சியில் இருந்த பொழுது 9 பேர்த்த விடுதலை பண்ணாங்க. இன்னைக்கு 16 பேர்த்த விடுதலை செய்ய வேண்டும் என்று திமுக கங்கணம் கட்டி கொண்டு சுத்துறாங்க. அதுவும் குறிப்பாக 2021க்கு பிறகு ஒரு நீதியரசர் கமிஷனை போட்டு கமிஷன் சொல்லிட்டாங்க, அதனால விடுதலை பண்றோம். அண்ணா, அக்டோபர் 2023 சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, இவர்களுக்கு பெயில் கிடையாது, இது கிரேவஸ்ட் ஆஃப் கிரேவ் அஃபென்ஸ் சொன்னாங்க. அதன் பிறகு அந்த முக்கிய குற்றவாளி ஒருவர் பெயிலில் போய் மறுபடியும் பெயில் எக்ஸ்டென்ஷன்ல இருக்காங்க. அதனால் கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கன்விக்டட் கிரிமினல்ஸை எந்த காரணத்திற்கும் வெளியே விடக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு. இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கோயம்புத்தூருக்கு வந்திருக்கக்கூடிய அபாயம், ஏன்னா 3 நாளைக்கு முன்னாடி தானே என்ஐஏ 5வது ரைடு பண்றான். Arabic college, Madras Arabic college, Coimbatore Arabic college எல்லாம் ரைடு பண்ணி இன்னும் ஒரு 4 பேர்த்த கைது பண்றாங்க. சார்ஜ் ஷீட் 3 போட்டிருக்காங்க. தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்தவரை இன்னும் அபாயத்திலிருந்து தப்பிக்கல. ஆனா சில அரசியல்வாதிகள் வாக்கு வங்கிக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு செய்யறாங்க. இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம்.